ஜாய் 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 கிண்டர் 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 ஆமா ஓ ஆ என்ன ஜாய் போடா போடா அப்புறம் இந்த வச்சு கிண்டர் ஜாய்ன்றது எங்களோட அப்படியே நான் போடா போடா நீ ஃபெயில் தான்டா போய் படிடா போடா சொல்லுங்க வந்த விஷயம் என்னன்னு புரியலையே ஓகே ஆ

இன்னைக்கு வேணா வாசனா நான் சொன்னேனே இந்த அசோசியேஷன் மீட்டிங் இருக்கனே அசோசியேஷன் மீட்டிங் இன்னைக்கு இருக்கனே உனக்கு யார் சொன்னது சே மாமா இன்னைக்கு வேணும் இல்ல இன்னைக்கு வேண்டாம் மாமா இல்ல ஆன்ட்டி இன்னைக்கு வேண்டாம் மாமா ஸ்வீட் மம்மில அசோசியேஷன் மீட்டிங் இன்னைக்கு வச்சிட்டாங்க நான் தப்பா எடுத்துக்காதீங்க பரவாயில்லை ஒண்ணும் பிரச்சனை இல்ல உங்களோட இந்த ஸ்மார்ட்னஸ் உங்க தைரியம் ரொம்ப பிடிச்சிருக்கு நேருக்கு நேர் வந்து பெண்ணு கேக்குறது ரொம்ப பிடிச்சிருக்கு உங்களை அப்ரிஷியேட் பண்றேன் தேங்க்யூ டாடி தேங்க்யூ மம்மி இனி நான் கம் டு தி பாயிண்ட் இந்த ஜாதி மதம் எனக்கு பிரச்சனையே இல்ல ஆனா பையனோட குணத்தை பத்தியும் பணத்தை பத்தியும் நல்லா தெரிஞ்சுக்கணும் ஆமா ஆமா இந்த பணத்தை பத்தியும் குணத்தை பத்தியும் உங்களுக்கு அக்கற அதுக்குதானே அதுக்கு தான லிவிங் டுகெதர் லிவிங் டுகெதர் அப்படினா இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஃபிளாட்ல ரெண்டு மாசம் ஒன்னா வாழட்டும் அப்போ இவங்களுக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் செட் ஆகலனா அப்ப நம்ம வேண்டாம்னு வெச்சிருவோம் அது கரெக்ட் தானே கரெக்ட் தானே மம்மி கரெக்டா இருக்கு ஒரு சின்ன விஷயம் என்னோட ஃப்ரெண்ட் வீடு தாம்பரத்துல இருக்கு அதுல ஒரு ரூம் ஃபுல் ஏசி ஏசி என்ன நான் பிசிடா எங்க ஃபிளாட் இருக்குன்னு சொன்னா தாம்பரத்துல ஐயோ இல்ல பெரம்பூர்ல எங்க இல்ல இன்னொரு

எக்ஸ்பிரி டேட் முடிஞ்சதை நான் சாப்பிட மாட்டேன் சார் அதை குடிச்சிட்டு சாகாம இருந்து வயிற்று பிடிச்சிட்டு ஹாஸ்பிட்டல் இருக்க பிடிக்கல சார் நீங்களும் இருந்தா சாப்பிடுவீங்களா சார் ஆமாடா சாப்பிட்றோம் ஐயோ சார் விட்டுருங்க சார் பாட்டி கொடி கொஞ்சம் தண்ணி பாட்டி இல்லடா ஆண்டி நைஸ் பாய் இல்ல பாடி இல்ல பனியன் உங்க பேர் என்ன ஜாய் உங்க பேரு கலா

சார் அடி வயிற்றுல மட்டும் அடிச்சிடாதீங்க சார் அது என்னன்னா சார் கலையில கக்கூஸ் கூட தான் இவன் கூட இந்த வேலைக்கு அவனே இது உனக்கு எப்ப டைம் கிடைக்குதோ அவனுக்கு கொடு ரெண்டு பேரும் இந்த ஏரியால பார்க்க கூடாது லவ் திரும்பி பார்க்காத ஓடு புரிஞ்சுதாடா போடா சார்